வணக்கம். கடந்த சில நாட்களுக்கு முன்பு வரை அமெரிக்கர்கள் சொல்லிக் கொண்டிருந்த ஒரு விஷயம் உள்ளது. அவ்வாறு சொல்வதை அவர்கள் நிறுத்தப் போவதில்லை, இனிமேலும் அதைத்தான் சொல்வார்கள். அதாவது, இந்தியர்களிடம் சென்றால் கறியின் வாசனையே வரும், அதிக அளவில் மசாலா உபயோகிக்கும் மக்கள் என்று சொல்வார்கள் வெள்ளையர்கள். கறியின் வாசனையே மிகுந்திருக்கும் என்று சொல்வார்கள். இந்தியர்களின் உடை அலங்காரம் சரியில்லை, அவர்கள் கலாச்சாரம் சரியில்லை என்று சொல்லும் வெள்ளையர்கள் பலர் இருந்தார்கள், இப்போதும் இருக்கிறார்கள். அமெரிக்காவில் சட்டப்பூர்வமாக உள்ள இந்தியர்கள் இருக்கட்டுமா அல்லது சட்டவிரோதமாக உள்ள மெக்சிகன்கள் இருக்க வேண்டுமா என்று கேட்கப்பட்ட ஒரு கேள்வி சமூக ஊடகங்களில் மிகவும் வைரலானது. அந்த நேரத்தில் பெரும்பாலான அமெரிக்கர்கள் 70 முதல் 80% பேர் லீகலான இந்தியர்களை விட இல்லீகலாக இருக்கக்கூடிய மெக்சிகன்களே நல்லது என்று பதிலளித்திருந்தார்கள். இந்தியர்கள் அதற்கு ஒரு வார்த்தை கூட பேசியிருக்கவில்லை. பொதுவாக அங்குள்ள இந்தியர்கள் நல்ல கல்வி அறிவு உள்ளவர்கள், தேவையற்ற பிரச்சனைகளுக்கு செல்வதில்லை. தங்கள் வேலையை பார்த்து குடும்பத்தை பார்த்து வாழ்கிறவர்கள் அவர்கள். அமெரிக்காவிற்கோ மற்ற எந்த நாட்டிற்கோ வேலைக்காக சென்றால் அவர்கள் வேலையை செய்வார்கள், சம்பாதிக்கும் பணத்தில் ஒரு பகுதியை சேமிப்பார்கள், கொஞ்சம் பணம் சொந்த ஊருக்கு அனுப்புவார்கள், மீதமுள்ளதை மிதமான முறையில் செலவு செய்து வாழ்வது அவர்களது வழக்கமாகும். அமெரிக்காவிலும் பிற நாடுகளிலும் வாழும் இந்தியர்கள் மிகவும் செட்டில்டாக உள்ளார்கள். கவனித்தால் புரியும், இந்தியர்கள் சென்று கொஞ்ச நாட்களிலேயே அவர்களின் முதல் குறிக்கோள் ஒரு வீடு வாங்குவதாகத்தான் இருக்கும். அது நம் இந்தியர்களின் ஒரு தனித்துவமாகும். சொந்த வீட்டில் இருந்தால்தான் நிம்மதியான உறக்கம் வரும் என்ற விதத்தில் இந்தியர்களின் ஒரு எண்ணம் உள்ளது. அது கடனாக வாங்கிய வீடாக இருந்தாலும் பரவாயில்லை, ஆனால் அவர்கள் விரைவாகவே வீடு வாங்குவார்கள், ஒரு கார் வாங்குவார்கள், பிறரை சாராமல் ஒரு சீரான வாழ்க்கையை நடத்துவார்கள். அது மற்றவர்களுக்கு, குறிப்பாக அமெரிக்கர்களுக்கு பார்க்கும்போது பொறாமை உண்டாக்கும் வாழ்க்கையாகவே தெரிகிறது. பல அமெரிக்கர்கள் வாடகை வீடுகளில் தான் வசிக்கிறார்கள். வீடே இல்லாதவர்களும் கூட இருக்கிறார்கள். வீடு இருந்தாலும் அவர்களிடம் இந்தியர்கள் போல் பணத்தை சேமித்து எதிர்காலத்திற்காக ஒதுக்கி வைக்கும் பழக்கம் பொதுவாக இல்லை. அவர்கள் சம்பாதிப்பதில் ஒரு பகுதியை எதிர்காலத்திற்காக வைக்கும் வழக்கம் இந்தியர்களுக்கு மட்டுமே உள்ளது. பல்வேறு வகையான முதலீடுகள் மூலம் அவர்கள் பணம் வைத்திருப்பார்கள். அதனால் அவர்கள் நிதியளவில் மிகவும் செட்டில்டானவர்களாக இருப்பார்கள். பலமுறை அமெரிக்கா போன்ற வெளிநாடுகளுக்கு வரும் இந்தியர்கள் மிகவும் கடுமையாக உழைக்கும் மக்களாகவே இருக்கிறார்கள். அவர்கள் வேறு நாட்டில் இருப்பதால் விரும்பியதை உடனே பெற முடியாது என்பது அவர்களுக்கு தெரியும். நிறைய போராட்டங்களை சந்திக்க வேண்டியிருக்கும். அதனால் வேறு நாட்டில் சென்றால் எந்த நிலைக்கும் தயாராக இருப்பார்கள் அவர்கள். இந்தியர் ஒருவர் ஒரு புதிய வேலையை பெற்றால் அங்கு பல ஆண்டுகளாக வேலை செய்பவர்களை விட சிறந்த முறையில் செயல்பட முயற்சி செய்வார். இந்தியர்களாக அங்கு சென்றவர்கள் மிகவும் கடுமையாக உழைப்பார்கள். அதனால் அவர்கள் எப்போதும் எங்கும், குறிப்பாக வணிகத்துறையில் மரியாதை பெறுகிறவர்களாக இருக்கிறார்கள். மிக விரைவாக உயர்ந்த நிலைக்கு செல்வார்கள். இது பொதுவாக அமெரிக்கர்களுக்கு பிடிக்காது. இந்தியர்களின் கையில் பணம் உள்ளது, அவர்கள் நல்ல வேலைகளை பெற்றிருக்கிறார்கள், உயர்ந்த பதவிகளுக்கு சென்றிருக்கிறார்கள், செட்டிலாகிவிட்டார்கள் என்பதுதான் அவர்களின் முக்கிய பிரச்சனையாகவும் இந்தியர்கள் மீது பொறாமை கொள்ள காரணமாகவும் இருக்கிறது.
அதற்கு பிறகுதான் நிறம், கரிவாசனை, உடை பற்றியெல்லாம் சொல்வார்கள். அது ஒரு வகையான பொறாமையால் உருவாகும் வெளிப்பாடுதான். அவர்களால் இந்தியர்களை வேறு எதுவும் சொல்ல முடியாத நிலை உள்ளது. அதனால் தான் இந்தியர்கள் கல்வி அறிவுள்ளவர்கள், திறமை உள்ளவர்கள், நல்ல சம்பளம் பெறுகிறார்கள், செட்டிலாகிவிட்டார்கள். அவர்களை குறை கூற வேண்டுமென்றால் அவர்களுக்கு நிறம் குறைவு, அவர்கள் புடவை அணிகிறார்கள், இந்திய ஸ்டைலில் துணி அணிகிறார்கள், அருகில் சென்றால் கரியின் வாசனை வருகிறது என்றெல்லாம் சொல்லி அவர்களை இழிவுபடுத்துவார்கள் வெள்ளையர்கள். சொல்வதற்கு வேறு எதுவும் இல்லாததால் தான் அவ்வாறு இனவெறி பேச்சுக்களுக்கு செல்கிறார்கள். கடந்த 2 நாட்களாக அமெரிக்காவில் என்ன நடக்கிறது என்று கவனித்திருப்பீர்கள். இன்று அமெரிக்காவின் தெருக்கள் 10 வருடங்களுக்கு முன்பு ஜம்மு காஷ்மீர் எப்படி இருந்ததோ அதைவிட மோசமான நிலையில் காணப்படுகின்றன. சாலைகளில் எரிந்து கிடக்கும் போலீஸ் வாகனங்கள், உடைக்கப்பட்ட கட்டிடங்கள், பெரிய கற்கள், இன்னும் எரிந்து கொண்டிருக்கும் ட்ரக்குகள், பஸ்கள் ஆகியவை உள்ளன. உண்மையில் பெரும் கலவரங்கள் நடந்து கொண்டிருக்கின்றன அங்கு. அமெரிக்காவின் முக்கிய நகரமான லாஸ் ஏஞ்சலஸில் தான் இந்த கலாபங்கள் நடக்கின்றன. இந்த கலாபத்திற்கு பின்னால் இந்தியர்கள் இல்லை, மெக்சிகோக்காரர்கள் தான் உள்ளார்கள். ஏன் இந்த கலாபம் என்று கேட்டால், அமெரிக்காவில் வேலை செய்பவர்கள் தங்கள் சம்பளத்தில் இருந்து தாய்நாட்டிற்கு அனுப்பும் தொகைக்கு 5% வரி விதிப்பதற்கான ட்ரம்பின் திட்டமாகும். அதுதான் கலாபத்தின் முதன்மையான காரணமாகும். காரணம், லட்சக்கணக்கான மெக்சிகன்கள் அமெரிக்காவில் இருக்கிறார்கள். அதில் சட்டப்பூர்வமாக உள்ளவர்களும் இருக்கிறார்கள், சட்டவிரோதமாக வசிப்பவர்களும் இருக்கிறார்கள். இல்லீகல்களே அதிகம் என்று கூறப்படுகிறது. அவர்கள்தான் தெருக்களை கைப்பற்றியுள்ளார்கள். அந்த கலவரத்தின் காட்சிகளை பொறுத்து நகரம் முழுவதும் அவர்களின் கட்டுப்பாட்டில் இருப்பது போன்ற நிலை உள்ளது. அவர்களை நாடு கடத்துவதற்கான நடவடிக்கைகள், கடந்த சில நாட்களாக அவர்கள் மீது போலீஸ் ராணுவ நடவடிக்கைகள், இவையெல்லாம் கலாபத்திற்கான காரணங்களாக உள்ளன. குடியேற்றக்காரர்களுக்கு எதிரான ட்ரம்பின் நடவடிக்கைகள் தொடர்ந்து நடக்கின்றன. இந்த நேரத்தில் அமெரிக்காவில் பெரிய ரைடு நடைபெறுகிறது. அமெரிக்காவின் இமிகிரேஷன் மற்றும் கஸ்டம்ஸ் என்போர்ஸ்மெண்ட் ஜூன் மாதம் 6ஆம் தேதி ஒரு ரைடை நடத்தியது. பல இடங்களில் அந்த சோதனை நடைபெற்றது. கலிபோர்னியா மாநிலத்திலும் குறிப்பாக லாஸ் ஏஞ்சலஸில் சாதாரண கடைகளில் வரை நடைபெற்ற அந்த சோதனைகளில் 44 பேர் கைது செய்யப்பட்டுள்ளார்கள். அதில் பெரும்பாலானவர்கள் மெக்சிகன்களாக இருந்துள்ளார்கள். அதனைத் தொடர்ந்து லாஸ் ஏஞ்சலஸும் சேர்த்து பல இடங்களில் எதிர்ப்பு ஆர்ப்பாட்டங்கள் நிகழ்ந்தன. அந்த நேரத்தில் சுமார் 2700 நேஷனல் கார்டு படையை அங்கு நிலைநிறுத்த முடிவு செய்தார் trump. அதனால் மக்கள் தெருக்களில் இறங்கி கலவரம் செய்ய ஆரம்பித்து விட்டனர். முக்கியமாக மெக்சிகன்கள் தான் அதிகமாக உள்ளனர். அதோடு பல காலமாக குடியேறிய பலஸ்தீன ஆதரவாளர்களும் அதில் உள்ளனர். பலர் மெக்சிகோ கொடியை ஏந்தி உள்ளார்கள், பலர் பலஸ்தீன் கொடியை ஏந்தி உள்ளார்கள். இப்படி பலவிதமான மக்கள் தெருக்களில் இறங்கி முழு நகரத்தையும் அடித்து நொறுக்கி தீ வைத்து கலாபமாக்கிவிட்டார்கள். போலீசாரும் ஊடகத்துறையினரும் படுகாயம் அடைந்துள்ளார்கள். இதுதான் இப்போது நாம் அமெரிக்காவில் காண்கின்ற நிலையாகும்.
அமெரிக்கா இன்று நிகரில்லாத ஒரு உள்நாட்டு மோதலை காண்கிறது. அமெரிக்கர்கள் சட்டப்பூர்வமாக வசிக்கும் இந்தியர்களை விட சட்டவிரோதமான மெக்சிகன்களே சிறந்தவர்கள் என்று சொன்னார்கள் அல்லவா? இப்போது அவர்கள் உண்மையில் யார் சிறந்தவர் என்பதை உணர்ந்திருப்பார்கள் நிச்சயம். இந்தியர்களை பொறுத்தவரைக்கும் எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் அவர்கள் எதிர்கொள்வார்கள். ஏனெனில் வேறு வழியில்லை என்பது அவர்களுக்கு தெரியும். என்னவானாலும் சட்டத்திட்டங்களை மதிக்க வேண்டும் என்ற மனநிலை இந்தியர்களுக்கு இயல்பாகவே உள்ள ஒரு குணமாகும். அவர்கள் 5% வரி கொடுக்க வேண்டியிருந்தால் கொடுப்பார்கள். இதுபோல தெருக்களில் இறங்கி அடித்து நொறுக்க மாட்டார்கள். பொதுவாகவே வெளிநாடுகளில் வேலைக்கு செல்லும் மக்கள் அவர்கள் கொஞ்சம் கல்வி அறிவும் புரிதலும் உள்ளவர்கள், பெரும்பாலானவர்கள் அப்படித்தான். Trump அந்த 5% வரியை கொண்டு வந்தால் அதற்கான பணத்தை சம்பாதிப்பதற்காக கூடுதல் வேலை செய்வதற்கும் இந்தியர்கள் தயாராக இருப்பார்கள். ஆனால் தெருக்களில் இறங்கி பிரச்சனைகள் செய்ய போவதில்லை. இது அமெரிக்கர்களுக்கு தேவைதான். இதுதான் கர்மா எனப்படுவது. ஏனென்றால் இந்தியர்களை எதுவும் சொல்லலாம், எதுவும் செய்யலாம், நிறத்தின் பெயரால் இழிவுபடுத்தலாம், உணவு பழக்கங்களின் பெயரால் இழிவுபடுத்தலாம் என்று நினைப்பவர்கள் அவர்கள். கையால் சாப்பிடுவது அவர்களுக்கு பிடிக்காதாம். அமெரிக்காவில் குழந்தை பிறக்கும் போதே கையில் ஒரு ஸ்பூனை பிடித்தபடியே வெளியில் வருகிறதோ என்னவோ, தெரிந்தவர்கள் சொல்லுங்கள். நமது நாட்டில் அப்படி அல்ல என்பது தெரியும். அவர்களுக்கு கை கொண்டு சாப்பிடுவது குறையாகத்தான் தெரிகிறது. அப்படி ஒரு கலாச்சார புரிதலும் மற்றவர்களுக்கான மரியாதையும் இல்லாதவர்கள்தான் பெரும்பாலான வெள்ளைக்காரர்கள். அவர்களது மனப்பான்மைதான் கொரிய மக்களுக்கும் இருக்கிறது. இந்தியர்களை பொறுத்தமட்டில் அவர்கள் இழிவுபடுத்திவிட்டு போகட்டும் என்று அதை பொருட்படுத்துவதே இல்லை. இந்தியாவிலிருந்து வெளிநாடுகளுக்கு செல்லும் இந்தியர்கள் இன்னொரு பக்கம் வளர்ச்சியடைந்து கொண்டேதான் இருப்பார்கள். இப்போது அமெரிக்கர்களுக்கு புரிந்திருக்கிறது, இல்லீகல் மெக்சிகன்களா சிறந்தவர்கள் அல்லது லீகலாக உள்ள இந்தியர்களா சிறந்தவர்கள் என்பது. மெக்சிகன்களே அவர்களுக்கு பதில் சொல்லி இருக்கிறார்கள். அவர்களது ஒரு நகரத்தை முழுக்க அடித்து நொறுக்கிவிட்டார்கள். ஜெய்ஹிந்த்.